அண்மை செய்தி, தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட ஒருநபர் குழு தனது அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட், அதாவது ஜூலை இறுதி வாரத்தில் மாணவர்கள் அதாவது சாதி வன்கொடுமை காரணமாக வீடு புகுந்து புகுந்து சக மாணவர் ஒருவரை தாக்கிய சம்பவம் என்பது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனை அடுத்து ஒரு நபர் கமிட்டி என்பது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி அமைக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற நீதியரசர் கே சந்துரு தலைமையிலான அந்த குழு என்பது தொடர்ந்து பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து தங்களது கருத்துக்களை கேட்டு வந்தனர். இதனை அடுத்து எட்டு, அதாவது மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை அவர்களுக்கு அந்த குழுக்கான நாள் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து தற்போது அவர்கள் அந்த அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பித்திருக்கின்றனர். குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் வழிமுறைகளை வழிவகுத்திட இந்த குழு என்பது அமைக்கப்பட்டது. அதற்கான அறிக்கை தான் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களிடமிருந்து இந்த கருத்துக்கள் என்பது பெறப்பட்டிருக்கிறது. இதில் அறுநூத்தி பத்து பக்கம் இந்த கொண்டிருக்கிறது இந்த அறிக்கை. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இருபது பரிந்துரைகள் இது உடனடியாக தமிழக அரசால் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இந்த குழு சார்பாக பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மூன்று பரிந்துரைகள், அதாவது நீண்ட காலத்துக்குள் அந்த மூன்று பரிந்துரைகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அவர்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக சாதி பெயர்களில் பள்ளிகள் செயல்படுவதை தவிர்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கள்ளர் மறுவாழ்வு மற்றும் ஆதிதிராவிடர் நல பள்ளிகள் போன்ற பெயர்களில் அரசு பள்ளிகள் என்பது செயல்படும். தற்போது இந்த பரிந்துரையின் அடிப்படையில் பள்ளிகள் என்பது இந்த எந்த ஒரு சாதி பெயர்களும் இல்லாமல் அரசு பள்ளிகள் என்றே செயல்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆதிதிராவிடர் நலப்பள்ளி போன்றவை எதுவும் இல்லாமல் அரசு பள்ளி என்றே அதில் குறிப்பிட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது பரிந்துரைகள் இதில் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் மூன்று பரிந்துரைகள் நீண்ட காலத்தில் செயல்பட வேண்டும் என்று ஒரு அறுநூத்தி பத்து பக்கங்கள் கொண்ட அறிக்கை என்பது தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
மாணவர்களிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட ஒருநபர் குழு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் அறிக்கையை அளித்தனர். இது பற்றிய விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.